எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோ தகவலானது இலங்கையில் ஓய்வூதிய நலன் பெறுவோர் பெரிய அளவில் ஆதங்கப்பட்டிருக்கின்ற, கவலை கொண்டிருக்கின்ற ஒரு முக்கியமான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றோம். அந்த வகையில் ஓய்வூதிய நலன்களை பாதுகாக்கின்ற பல்வேறு அமைப்புகள் தங்களுடைய முகநூல் பக்கங்களில் தொடர்ச்சியாக இந்த பதிவுகளை இட்டு வருகிறார்கள். அதாவது 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு அவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்க போவதாக கூறிய அரசாங்கம் அதனை செய்திருக்கிறது. அதாவது இதனுடைய முதல் கட்டமாக ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இந்த சுற்றறிக்கை 2025 முதலாம் இலக்க சுற்றறிக்கையாக வெளியிட்டிருக்கிறது. 2025 முதலாம் இலக்க சுற்றறிக்கை தற்போது வெளிவந்திருக்கிறது. இந்த சுற்றறிக்கையை பார்க்கின்ற போது ஒரு விடயம் தெளிவாக புலப்படுகிறது. அதாவது ஒரு அரச ஊழியர் 2025ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஓய்வு பெறுகின்ற நிலையில் அவருக்கு 2027ஆம் ஆண்டு தொடக்கத்தில் வழங்க இருக்கின்ற அடிப்படை சம்பளத்தின் அடிப்படையில் ஓய்வூதியம் கணிக்கப்படும் என தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது உங்களுக்கு தெரியும், 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் அரச ஊழியர்களுக்கு 3 கட்டங்களாக சம்பள அதிகரிப்புகள் வழங்கப்பட்டது. அதாவது முதல் கட்டம் 2025ஆம் ஆண்டு ஏற்கனவே வழங்கப்பட்டுட்டது. மற்றது 2026ஆம் ஆண்டு அதனுடைய ஒரு பகுதியையும், 2027ஆம் ஆண்டில் அதனுடைய மிகுதி பகுதியையும் வழங்கக்கூடியதாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது 2025ஆம் ஆண்டு காலத்தில் ஓய்வு பெறுபவர்களுக்கு இந்த மூன்றாவது கட்டத்தில் வழங்கப்பட இருக்கின்ற மொத்த சம்பளத்தின் அடிப்படையில் ஓய்வூதியத்தை கணித்து அந்த நலன்களை வழங்குகிறார்கள். இவர்களும் ஓய்வூதியம் பெறுபவர்கள் தான். ஆனால் 2016ஆம் ஆண்டு அடிப்படையில் 2016 மூன்றாம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையில் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்ற ஒரு சாரார், ஒரு வகையைச் சேர்ந்த ஓய்வூதியர்கள் வந்து அவர்களுக்கு நலன்களை பெற்றுக் கொடுக்கின்ற நடவடிக்கையில் இவர்களுக்கும் இந்த ஓய்வூதிய நலன்களானவை 3 கட்டங்களாக வழங்கப்படவிருக்கிறது என கூறப்பட்டிருக்கிறது. இதுக்கு ஒரு சுற்றறிக்கை வர இருக்கிறது. அதாவது பாதிக்கப்பட்ட ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கு 2025ஆம் ஆண்டுல குறிப்பிட்ட ஒரு பகுதியையும், 2026, 2027 என்று சொல்லி 3 கட்டங்களாக நலன்களை வழங்குவதற்கு இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய ஓய்வூதிய நலன்களானவை 2020ஆம் ஆண்டு தொடக்கத்தில் இருக்கின்ற அடிப்படை சம்பளத்தின் அடிப்படையில் கணிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு அந்த மூன்றாவது கட்டத்தின் அடிப்படையில் ஓய்வூதியம் வந்து கணிக்கப்பட இல்லை. அவர்களுக்கு 2020ஆம் ஆண்டு தொடக்கத்தில் பெறக்கூடியதாக இருக்கின்ற சம்பளத்தின் அடிப்படையில் தான் அவர்களுக்கு ஓய்வூதிய நலன் வந்து கணிக்கப்பட இருக்கிறது. மூன்று கட்டங்களாகத்தான் அந்த நலன்களை வந்து அவர்கள் படிப்படியாக பெற்றுக் கொடுக்க இருக்கிறார்கள். இது ஒரு பாரபட்சமாக இந்த ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் பார்க்கிறார்கள். ஏற்கனவே பாதிக்கப்பட்டு பல்வேறு நிதி நெருக்கடியில் இருக்கின்ற ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கு வந்து கிடைக்க இருக்கிற ஏற்கனவே பல சந்தர்ப்பங்களில் கிடைக்க இருக்கின்ற நலன்களை வந்து அவர்கள் மூன்று கட்டங்களாக, அதாவது மூன்று பட்ஜெட்ல அதுக்கு தேவையான நிதியை ஒதுக்குவதற்கு இருக்கிறார்கள். 25ல ஒரு பகுதியையும், 26ல ஒரு பகுதியையும், 27ல ஒரு பகுதியும் என்று சொல்லி மூன்று கட்டங்களாகத்தான் அந்த நலன்களை அவர்கள் பெற்றுக் கொடுக்க இருக்கிறார்கள். ஆனால் 2025ஆம் ஆண்டு காலம் அதுக்கு பிந்தி வருகின்ற காலங்களில் ஓய்வு பெறுவோருக்கு வந்து உங்களுக்கு தெரியும், அடிப்படை சம்பளம் ஓய்வூதியம் வந்து கணிக்கப்படுவது அரச ஊழியர்களுடைய அடிப்படை சம்பளத்துல. சரி, அப்ப அடிப்படை சம்பளம் வந்து பல தொகை, அதாவது பலர் 2 மடங்காக கூட அதிகரிக்கப்பட்டிருக்கிறது தற்போது. எனவே அவர்களுக்கு ஏற்கனவே அடிப்படை சம்பளமும் புதியவர்களுக்கு அதிகரிக்கப்பட்டிருக்கிற நிலையில் பெருந்தொகையான ஒரு தொகையை அவர்கள் ஓய்வூதிய நலன்களாக 2025ஆம் ஆண்டு தொடக்கத்தில் இருந்து ஓய்வு பெறுவோருக்கு வழங்கியிருக்கிறார்கள். பெருந்தொகையான நிதி வந்து அதுக்கு தேவைப்பட்டிருக்கிறது. ஆனால் 2024 12/31க்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு இவ்வாறான ஒரு பெரிய ஒரு நலன்கள் இருப்பதாக தெரியவில்லை. வர இருக்கின்ற சுற்றறிக்கையை நாங்கள் பார்ப்போம். இந்த வேறுபாடுகள் இங்கே தெளிவாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓய்வூதியர்கள் என்று சொல்லும் போது அவர்கள் அரசினுடைய கொள்கையை மக்கள் மயப்படுத்துவதற்கு அல்லது மக்களுக்கு சிறப்பான ஒரு சேவையை வழங்குவதற்கு வழங்கியவர்கள் ஏற்கனவே அரச சேவையிலிருந்து. எனவே அவர்களுடைய நலன்களையும் பாதுகாக்கக்கூடியதாக அரசாங்கங்கள் தேவையான திட்டங்களை நலன்களை வகுத்துக் கொள்வது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது என்பதை இந்த வீடியோ மூலமாக நாங்கள் உணர்த்தி இருக்கின்றோம். இந்த தகவல்களை நீங்கள் வந்து ஓய்வூதிய நலன் பெறுகின்ற நலன்களை வழங்குகின்ற சங்கங்களோடு நீங்கள் சந்திப்புகளை செய்கின்ற போது அவர்களோடு தொடர்பில் இருக்கின்ற ஓய்வூதிய நலன் பெறுவோர் வந்து இந்த தகவல்களை துல்லியமாக தெளிவாக எடுத்துரைக்கின்ற போது அவர்கள் மேலதிகாரிகளுடைய கவனத்துக்கு இவற்றை கொண்டு வருவதன் மூலமாக வெளியிட்டிருக்கின்ற சுற்றறிக்கைகளில் கூட சில திருத்தங்களை அல்லது வர இருக்கின்ற சுற்றறிக்கைகளில் பொருத்தமான திருத்தங்களை அல்லது உள்ளீடுகளை செய்து வெளியிடுகிற போது ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கு பல்வேறு நன்மைகளை தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்ள முடியும் என நான் எதிர்பார்க்கின்றேன். எனவே இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு ஓய்வூதியர்களுடைய மனங்களில் காணப்படுகின்ற ஒரு ஆதங்கத்தை நான் இதன் மூலமாக நான் வெளிப்படுத்தி இருக்கின்றேன். மேலும் ஒரு பயனுள்ள தகவலில் உங்களை நான் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.